இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை தழைப்பார்கள். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுது, தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். உண்மையில் நாங்கள் எங்களுடைய ஐஸ்வர்யத்தை நம்புவோமாக இருந்தால் அது நிலையில்லாத ஒரு காரியம். ஐஸ்வர்யம் மாயையானது. உண்மையில் அந்த ஐஸ்வர்யம் எந்த வகையிலையும் எங்களுடைய ஆத்துமாவை காத்து கொள்ளாது. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற எங்களுக்கு நம்பிக்கை தேவனாக இருக்க வேணும். எந்த ஒரு வகையிலையும் நாங்கள் தேவனை தவிர வேறு எந்த காரியத்திலையும் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அப்படி நாங்கள் நம்பிக்கை வைப்போமாக இருந்தால் தேவன் அந்த நம்பிக்கைகள் எல்லாவற்றையும் உடைப்பார். அதாவது ஏதாகிலும் ஒரு சோதனை வழியாக அந்த நம்பிக்கைகள் உடைக்கப்படும். ஆனால் தேவனை நாங்கள் நம்புவோமாக இருந்தால் அந்த நம்பிக்கை எந்த வகையிலையும் உடைக்கப்படாது. ஆகையால நாங்கள் ஐஸ்வர்யத்தை நம்புவோமாக இருந்தால் நாங்கள் விழுந்து போவோம். தேவனை நம்புவோமாக இருந்தால் துளிரை போல தழைத்து கொண்டு வருவோம். தேவனே எங்களுக்கு கேடகமும் மகிமையுமாக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆனால் தேவன் ஆசீர்வதித்தால் அதோடு எந்த ஒரு வகையான வேதனைகளையும் கூட்ட மாட்டார். ஆனால் நாங்கள் தேவன் மீது நம்பிக்கை வைக்காமல் ஐஸ்வர்யத்தை நம்பி ஓடுவோமாக இருந்தால் அது நிச்சயமாக வேதனையை கொண்டு வந்து சேர்க்கும். நாங்கள் தேவனுக்குள்ள சரியான வகையில் நீதிமான்களாக இருப்போமாக இருந்தால் தேவன் எங்களை ஆசீர்வதித்து துளிரை போல தழைக்க பண்ணுகிறார். எங்களுடைய நம்பிக்கைகள், விசுவாசங்கள், பார்வைகள் எல்லாமே தேவன் மேல இருக்கட்டும். Have a hopeful day.